ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்காமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் மேன் கேட்டிருக்காங்க, 16,000 ப்ளஸ் இன்சென்டிவ். சேல்ஸ் உமன் கேட்டிருக்காங்க, சேம் 16,000 ப்ளஸ் இன்சென்டிவ். இந்த இடத்துல தான் மென்னுக்கும் உமனுக்கும் ஈக்குவல் சேலரி நான் பார்க்குறேன். நிறைய இடத்துல மென்னுக்கு 15னா உமனுக்கு வந்து 12 அந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். ஹெச்ஆருக்கு பார்த்தீங்கன்னா 20 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. மேனேஜர்ஸ்க்கு 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் 20,000 சொல்லியிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு 18,000 சொல்லியிருக்காங்க. பர்ச்சேஸ் என்ட்ரிக்கு 18,000, பில்லிங்க்கு 16,000 சேலரி சொல்லியிருக்காங்க. அக்கௌண்ட்க்கு வந்து 18,000 சேலரின்னு சொல்லியிருக்காங்க. கார் டிரைவருக்கு 16,000 வரைக்கும் சேலரி கொடுக்குறாங்க. அனுபவம் உள்ளவங்க வேணும். லேடி செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க, 16,000 வரைக்கும் சேலரி. எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க 18,000 வரைக்கும் சேலரி. இடிபி கேட்டிருக்காங்க, 18,000 வரைக்கும் சேலரி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வெளியூர் ஆட்கள் தங்கி வேலை செய்ய விடுதி வசதி இருக்குது, உணவு இலவசம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு மேலுக்கு மட்டும்தான் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் என்ன, எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. SPP SILKS 531 ஈஸ்வரன் கோவில் வீதியில் மட்டும் சொல்லியிருக்காங்க, ஈரோடு அப்படின்ட்டு. ஸோ இதே நேமில் வேறு இடத்துல இருக்கும் போல். ஸோ அதனால் அவங்களோட கிளாரிட்டிக்கு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 9843298437, 9361812219, 9025610054. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.